Erode மாவட்டம் பவானி அருகே உள்ள காளிங்கராயன் பாளையம் பகுதியில் உள்ள காளிங்கராயன் அணைக்கட்டில் காளிங்கராயன் தின விழாவை ஒட்டி அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய கொங்கு நாடு மக்கள் கட்சியின் பொது சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன். நதிகளை இணைத்தவர்கள் முன்னோடி காளிங்கராயர் புகழை உலகெங்கும் கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று அவரது 744வது தினத்தை ஒட்டி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு காளிங்கராயர் பெயரை இணைத்து திட்டத்தின் பெயரை வெளியிட வேண்டும். இது தொடர்பாக அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்துள்ளோம். இன்னும் அதனை பரிசீலனை செய்யாமல் உள்ளது அரசு. கடந்த 4 ஆண்டுகளாகவே இதனை வலியுறுத்தி வருகிறோம். இந்த செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இன்னும் காலதாமதம் செலுத்தாமல் உடனடியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு காளிங்கராயர் பெயரை இணைத்து பெயர் மாற்றம் செய்து நடவடிக்கை எடுக்க உடனடியாக அரசு முடிவு செய்ய வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இன்னும் கூடுதலாக குளங்களை இணைப்பதற்கு பொதுமக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகிறார்கள். தற்போது வரை ஏற்கனவே திட்டமிட்டபடி முழுமையாக திட்டம் செயல்படுத்தப்படாமல் 10க்கும் மேற்பட்ட குளங்களுக்கு தண்ணீர் செல்லாமல் உள்ளது. காளிங்கராயர் வாய்க்காலில் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகளின் கழிவு நீர்களும் கழிவுகளும் கலந்து கொண்டிருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்களுக்கு பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. அரசு எவ்வளவோ அறிவிப்புகள் கொடுத்தும் காளிங்கராயன் வாய்க்காலில் கலக்கக்கூடிய கழிவுநீர் கலந்து கொண்டுதான் இருக்கிறது. கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும். ஈரோடு மாநகராட்சியுடன் பல்வேறு பகுதிகளை இணைப்பதற்கு என அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆனால் பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டு அது நியாயம் இருந்தால் பொதுமக்களுக்கு கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். இந்திய கூட்டணி வேட்பாளர் சந்திரகுமாரை வெற்றி பெற செய்ய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பல்வேறு களப்பணியாற்றி வருகிறது. அவரை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம். கடந்த இடைத்தேர்தலில் விட இப்போது நடைபெற்ற உள்ள இடைத்தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். எதிர்க்கட்சிகள் எப்போதும் ஆளும் கட்சியை விமர்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். அதெல்லாம் கருத்தில் கொள்ள முடியாது. கூட்டணி கட்சிகள் தேர்தல் சமயத்தில் தேர்தல் வேலையை தான் பார்க்கிறோம். மற்ற நேரங்களில் சட்டமன்றத்தில் கூட எதிர்க்கட்சிகள் வைக்கும் கோரிக்கையை விட அரசுக்கு எதிரான பல்வேறு கோரிக்கைகளை தோழமை கட்சிகள் தான் வைக்கின்றது. கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற திமுக தலைவர் அடுத்து கூட்டணி கட்சிகள் இடத்திலும் அதிக புரிதல் இருக்கின்றது. கூட்டணி கட்சிகளுக்கு இடையே உள்ள புரிதல் காரணமாக வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த 14ஆம் தேதி துக்ளக் குருமூர்த்தி பேசுகையில் OPSஐ வைத்து செயல்படுத்தலாம் என்ற திட்டம் தீட்டி அவரை காலி செய்துவிட்டார். அதேபோல் ரஜினிகாந்தையும் காலி செய்துவிட்டார். தற்போது அண்ணாமலை வைத்துக்கொண்டு ஏதோ செய்ய பார்த்து கொண்டுள்ளார். குருமூர்த்தி எதை முன்னெடுத்தாலும் அது காலியாகிவிடும். குருமூர்த்தி கேட்கிறார், எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் ஆகிவிட முடியுமா? ஜெயலலிதா ஆகிவிட முடியுமா? EPS அவர் நினைத்து கொண்டுதான் இருக்கிறார். குருமூர்த்தி தன்னை சோ மாதிரி நினைத்துக் கொள்வதில்லையா?
குருமூர்த்தி சோ ஆகிவிட முடியுமா? தன்னை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு யாரிடமும் பதில் இருக்காது. அதிமுகவில் இபிஎஸ் எம்ஜிஆராக முடியாது என்றால் யார் எம்ஜிஆராக இருக்க முடியும் என குருமூர்த்தி தெரியப்படுத்த வேண்டும். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியிடம் விட்டுவிடலாம். அப்படியென்றால் யார் எம்ஜிஆர் என கூற வேண்டும் என்று தெரிவித்தார்.
நதிகளை இணைத்த முன்னோடி காளிங்கராயன்.